கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசம் அற்புதமான மாசமா அமைய போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து உச்சகட்ட வெற்றி 100% கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே நம்ம கிட்ட போன் பண்ண கன்னி ராசிக்காரர்கள் சொன்னது, நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டமே இல்லைங்க, என்னவோ முட்டி மோதி பாக்குறேன், எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்க மாட்டேங்குது. என் கூட படிச்சவங்க, என்னை விட கம்மியா மார்க் எடுத்தவங்க நல்ல வேலையில இருக்கிறாங்க, என் கூடயே வேலை செஞ்சவங்க அந்த அளவுக்கு திறமை கம்மியா இருக்கிறவங்க கூட டக்கு டக்குன்னு அடுத்த பொசிஷன் போயிடுறாங்க, ப்ரமோஷன் வாங்கிடுறாங்க, என்னை விட அதிகமாவே இன்கிரிமெண்ட் வாங்கிடுறாங்க. எனக்கு மட்டும் ஏனே தெரியல, எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, நான் நல்லா தான் வேலை செய்யறேன், ஆனா ஏதாவது ஒண்ணு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே ஏழரை சனி பகவான் அப்படின்னாலே முதல் 2.5 வருடத்துல தலையில இருப்பாரு. மனக்குழப்பங்கள், ஞாபக மறதி, எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எந்த வேலையை முதல்ல செய்யணும்னு இல்லாம நம்ம கஷ்டப்பட்டு தான் வேலை செய்வோம். சில நேரத்துல முக்கியமான வேலையை கோட்டை விட்டுருவோம். கிரகங்கள் அப்படிதான் இருந்துச்சு, அதனாலேயே நம்மளுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இல்லாம போயிருச்சு. நம்ம பட்ட கஷ்டங்களுக்கு, கடினமாக உழைப்புக்கு பிரதிபலன் கிடைக்கல. ஆனா இப்போ இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போக போற குரு பகவானாலேயே உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த அக்டோபர் மாசம் 2025ல எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க சிதம்பரம் யுவராஜா பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதி முக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம். இளைஞர்கள், சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள், பெரியோர்கள், பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சூரிய பகவான் 163 டிகிரியில இருக்காரு. குரு பகவான் 88 டிகிரியில இருக்காரு. ராகு பகவான் 322 டிகிரிலையும், கேது பகவான் 142 டிகிரிலையும், சுக்கிர பகவான் 109 டிகிரிலையும் இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. என்னதான் ஆண்டியா இருந்தா கூட அரசனாகும் அக்டோபர் மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும். முக்கியமா இந்த மாச பிற்பகுதியில குரு பகவான் அதிசாரமாக அட்வான்ஸ் டிரான்சிட் மூலமாக உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போறாரு. கடகராசியில இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. வேற என்னங்க வேணும்? இருக்கிற பார்வையிலேயே குரு பார்வை தான் விசேஷம். அப்பேற்பட்ட பார்வை உங்க ராசி மேல விழ போறதால கிட்டத்தட்ட ஒரு 130 நாட்கள் நல்லா இருக்கும். அதுல இந்த அக்டோபர் மாசம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பெயர்ச்சியை பத்திய முழு விளக்கத்தை நான் சீக்கிரமா வீடியோவை போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேரு என்னன்னே தெரியல குருஜி, மனசுக்கு ஒரே பயம், ஒரு பதட்டமாவே இருக்கு. எதை தொட்டாலும் நிறைய ஃபெயிலியர்ஸ் நான் பாத்துட்டேன்னா இப்ப வாய்ப்புகள் வருது, இந்த வாய்ப்புகள் உண்மையாலுமே ஆப்பர்ச்சுனிட்டியா இல்ல நம்மளுக்கு வைக்கிற டிராப்பா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல கிடைக்கிற வாய்ப்புகள் உங்களை சிக்க வைக்கும் வலை அல்ல, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாலும் அதை டப்புன்னு கிராப் பண்ணிக்கோங்க, பிடிச்சி இழுத்துக்கோங்க, அதை பக்கவா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க தேடி தேடி போனாலும் கிடைக்காத வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வருங்க. உங்களுடைய கடமையை மட்டும் நீங்க கதை கச்சிதமா செஞ்சுக்கிட்டே போங்க. வேலை தேடுறவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுமா இல்ல டைரக்டா அப்ளை பண்ணுமா, ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமா ரெஃபரன்ஸ்ல ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான வேலை, உங்களுக்கான தொழில முன்னேற்றம், உங்களுக்கான வேலையில இடமாற்றம், புதிய ப்ராஜெக்டுக்கு போறது, ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்பை இந்த மாசத்துல எடுத்து வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அற்புதமா இருக்க போதுங்க. நம்ம உங்ககிட்ட சொல்லியிருப்போம், குருஜி இந்த மாதிரி நம்ம பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, சொத்து தகராறா இருக்கு, பங்காளி சண்டை ஓடிட்டு இருக்கு, இப்ப வேற 7:30 வேற வந்துருச்சு, இந்த டைம்ல நம்ம இறங்கி பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வெற்றி கிடைக்குமா இல்ல கொஞ்ச நாள் தள்ளி போடலாமான்னு கேட்டிருப்பீங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொல்லியிருப்பேன். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு இல்ல அப்படின்றதால இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. அதனால பேச்சுவார்த்தைகளை சாஃப்டா ஆரம்பிங்க, சுமூகமா பேசி முடிக்கிறத பாருங்க, உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கெண்டக சனி பகவான் ஆரம்பிச்சதுல இருந்தே அதற்கு முன்னாடியும் கூட கோபம் கொஞ்சம் அதிகமா வந்திருக்கும். அந்த கோபத்தாலேயே உடன் பிறந்தவர்கள், பெற்றவர்கள், நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள் என்று எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்திருக்கலாம். க்ளோஸா இருந்தவங்க கூட உங்களுக்கு சில நேரத்துல முதுகுல குத்தி இருக்கலாம், துரோகம் செஞ்சிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க. உங்க தாய் தந்தையை, உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வளர்ச்சிக்கு உதவிகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே நேரம் உங்களுக்கே தெரியும், விரோதிகளை நம்பிடலாம், துரோகிகளை மட்டும் நம்ப கூடாது. அதனால யார கூட வச்சுக்கணும் யார விலக்கி வச்சுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு நடந்துக்கோங்க. பொதுவா என்னவோ தெரியலங்க, கடந்த ஒரு 20 வருஷமா தான் கெண்டக சனி பகவானை பத்தி எல்லாருமே பயப்படுறாங்க, எல்லாருக்குமே தெரிய வருது. அதுக்கு முன்னாடி எல்லாம் எதுவுமே தெரியாது. ஜாலியா போவாங்க, வேலை செய்வாங்க, வருவாங்க, குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பாங்க. என்னைக்கு இந்த டெக்னாலஜி வளர்ந்துச்சோ, இந்த சோசியல் மீடியா வளர்ந்துச்சோ, அதுல இருந்து கெண்டக சனி வந்துச்சு, அவ்வளவுதான் போல இருக்கு, கொஞ்ச நாள் நம்ம அடக்கி தான் வாசிக்கணும் போல இருக்கு, எதுக்கும் ஆசைப்படக்கூடாது போல இருக்கு, கல்யாணம் கூட நம்ம வருஷம் கழிச்சு வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு பேசுற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவான் அப்படின்னா அவர் ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன், அவ்வளவுதான். உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய ஆயுளையும் நிர்ணயிக்கக்கூடியவர். அதே நேரம் உங்களுடைய ஆயுளை உயர்த்துவதற்கு என்ன தேவையோ அதை செய்வாருங்க அவர். சனி பகவான் காலகட்டத்துல திருமணம் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாக்கா எந்த காலகட்டத்துல வேணாலும் திருமணம் செய்யலாம். அதுக்காக நீங்க வயசை தள்ளி போடாதீங்க. பருவத்தே பயிர் செய், இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதாவது அப்பப்போ முடியணும் அப்படின்னாக்கா அப்பப்போ முடிஞ்சிடணும். 30 வயசு 35 வயசுக்கு மேலேயே நிறைய பேர் இப்ப நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்பாங்க, வரன் கிடைக்கலங்க, ஏங்க தள்ளி போச்சுன்னு கேட்டாக்கா ஏழரை நடந்துச்சுங்க, அதனால வீட்டுல கொஞ்ச நாள் ஒரு 7 வருஷம் போட்டோன்னு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க மேல இருக்கிறதால, குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், பாக்கியக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்றதால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியை வைப்பீங்க, பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான காலகட்டம். இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கலாம், அதை பத்தி பேச ஆரம்பிக்கலாம். உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதனால உங்களுடைய பேரண்ட்ஸ் ஒத்துழைக்கிறதுக்கும் உங்களுடைய திருமணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே நேரம் அடி மேல அடி வச்சாதாங்க அம்மி நகரம். இதை விட வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் அமோகமா இருக்கும். அடுத்த ஒரு வருஷம் சூப்பரா இருக்குங்க. அதனால எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. உங்களுடைய கடமை நீங்க செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. பலன் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் தம்முடைய ஆசையை கூட தள்ளி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எங்க இருந்தா நம்மளுக்கு நடக்க போகுது, இதெல்லாம் வேணா விடு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஸ்ட்ராங்கா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கடவுள் கிட்ட கேளுங்க, நீங்க வழிபடுற குல தெய்வத்துக்கிட்ட கேளுங்க. முடிஞ்சவங்க வியாழக்கிழமையில விரதம் இருங்க. பக்கத்துல இருக்கிற நவகிரகத்தை சுத்தி வந்து குரு பகவான நேருக்கு நேரா பார்த்து கேளுங்க உங்களுக்கு என்ன தேவையோ. விரதம் அப்படின்னா பெரிய விஷயம் கிடையாதுங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. மது மாதுன்னு எதுவுமே போகாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்தில். கேட்கறது கொஞ்சம் நேர்மையா இருக்கணுங்க. எல்லாத்த விட ஹைலைட், உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் நிலக்காரகன் பூமிக்காரகன் இப்போ உங்க ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல இருக்காருங்க. அது உங்களுக்கு நல்லது இல்ல, நல்லது கொடுக்கல கடந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். அவர் இப்போ மூன்றாவது இடத்துல இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துக்கு போக போறாரு. இதுதாங்க உங்களுக்கான உண்மையான ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம்.
நீண்ட நாட்களாக நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, புதுசா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்பார்ட்மெண்ட்லயாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான் அருளால, குரு பகவானின் பாக்கியத்தால, உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தால உங்களுடைய ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ, எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ, உங்களை விட்டு விலகி போச்சோ, அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். அதே நேரம் ஒரு சைட்ல ஏழரை சனி பகவானும் இருக்காரு, வக்கரமா இருக்காரு. அதனால யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்களை துரத்தி அடிங்க, கிட்ட வச்சுக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எனக்கா நீங்க நல்லவங்களா இருக்கலாங்க, ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்க கூடாது. சொல்லலாம், ஏங்க மன்னிக்க தெரிஞ்சவன் தாங்க மனுஷன் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்கிறது வேற, திரும்பவும் கூட்டு பக்கத்துல வச்சு மாட்டிக்கிறது வேற. யோசிச்சு பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. கூடவே அந்த இடத்துல தான் சனி பகவான் இருக்காரு, ஏழரை சனி பகவான் இருக்காரு. அதனால சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சனி பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேல படுது. புதன் பகவான்னாக்கா புத்திகாரகன், சனி பகவான் தொழிற்காரகன், குரு பகவான் தனக்காரகன், பணக்காரகன். இப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது. இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும். நல்ல விஷயத்தை நிறைய யோசிப்பீங்க, செம்ம பிரில்லியண்டா இருப்பீங்க. உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழிலை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அன்னன்ன வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும். இது அப்படியே நெக்ஸ்ட் குரு பகவான் மூலமாக லாபமாக மாறும், பண வரவை அதிகரிக்கும், நிதி நிலைமையை உயர்த்தும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்குங்க. முக்கியமா மெஜாரிட்டியான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான சைட்ல தான் இருக்காங்க. வேற என்னங்க வேணும்? இந்த அக்டோபர் மாசம் ஒரு புதிய உறவால, ஒரு புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறுங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஒரு நாடு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு உங்களுக்கு கடந்த காலகட்டம். அது எல்லாமே மாறப்போது, உங்களுக்கான விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்ட்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வரும் பொழுது வனவாசம் முடிந்து வீட்டுக்கு திரும்பினா எப்படி இருக்கும், ஏகப்பட்ட சித்திரவதைகளை அனுபவித்து ஒரு பொக்கிஷத்தை பெறும் பொழுது எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பேற்பட்ட சந்தோஷமான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. குரு பகவான் வரும்பொழுது நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல 4 விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு 90% குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்திருந்தாலும் அது பலன் கிடைக்காம போயிருக்கலாம், அதன் மூலமா வேற யாராவது லாபம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா இப்போ நீங்க என்ன செய்றீங்களோ அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். உங்களுடைய வேலையை, உங்களுடைய திறமையை யாராலையுமே மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஒரு பாட்டுல கூட சொல்லியிருப்பாங்க, பூ பந்தை யாரும் நீரில் பொத்தித்தான் வச்சாலும் பந்து வரும் தண்ணி மேலதான். அந்த மாதிரி உங்களுடைய திறமையை யாராலையுமே மறைக்க முடியாதுங்க. அது வெளிப்படும் காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய வேலை சிறக்கிறதுக்கு, ஒரு தொழில் சிறக்கிறதுக்கு அதி முக்கியமான கிரகம் தொழிற்காரகன் சனி பகவான் மேல குரு பகவானுடைய 9வது பார்வையை செலுத்துறாரு. இதன் மூலமா சனி பகவானுடைய துணையால நீங்க நல்லா வேலை செஞ்சு சுறுசுறுப்பா எடுத்த காரியத்தை கதகச்சிதமா முடிச்சு அதன் மூலம் நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்க பெற்று லாபத்தை பெற்று அந்த லாபம் மூலியமா பணத்தை பல மடங்கா திருப்பி எடுப்பீங்க. கிட்டத்தட்ட குரு பகவான் ஒரு 3 மாசம் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு சொல்லலாம். அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா தரேன். முடிஞ்ச வரைக்கும் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தை. முக்கியமா இவங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் பாசம் கிடைக்கிறதே இல்லை. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க, உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, யாராவது கூட வந்து நிக்கணும், பணம் தேவைப்படுது, யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இவங்க மட்டும் ஏத்தி விட்ட ஏணி போல அதே இடத்துல நிப்பாங்க. உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். உண்மையாலுமே சொல்றாங்க, நீங்க யாரையுமே எந்த காலகட்டத்திலுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அண்ணன் செய்வான், சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான பேக்கப்க்கு நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம், பார்வை பலம், பரிவர்த்தனை பலம், இணைவு, உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரைமிங்கா வருது இல்ல இந்த சென்டென்ஸே, ஆனா அத்தனையோ உண்மைங்க.
இல்லற சுகம், தேவையான பாசம், அன்பு, அரவணைப்பு கிடைக்கிறது. செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது, புடிச்சு இழுக்கிறது, லாபத்தை புடிச்சு இழுக்கிறது, சுகமா வாழறது, லக்ஸரியா வாழறது, காரு, பங்களா, வண்டி, வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் 90% இருக்குங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.